நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு பக்கம் தாலி பிரித்து கோக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் நீடிக்கிறது இல்லைங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து நம்ம மல்லியோட அதாவது அண்ணனை ரொம்பவே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இழிவுபடுத்தி ஒரு பக்கம் நூக்கி தள்ள பார்க்குறாங்க நம்ம ராஜேஸ்வரி. இதை பார்த்ததும் கோபம் அடைஞ்சு ஆத்திரம் அடைஞ்ச நம்ம விஜயேந்திரன், என் அக்காவை நீ நூக்கி தள்ளுறதுக்கு நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு மனுஷன். என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கோவப்படுறாரு, அப்படி என்னடா இவருக்கு ஆத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு பக்கம் பாவமாக தாங்க இருக்கு. அதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கு. சரி, நடந்து நடந்து போச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்தாகணும். அதை விட்டு இதவே நம்ம பார்த்துட்டு இருந்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாது இல்லை, அந்த மாதிரி தாங்க நடந்து போச்சு. சரி ஓகே, நடந்து நடந்துச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற கட்ட நடவடிக்கை தான் நம்ம வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்க்கணும் நூற்றி தள்ளணும், உடனே மல்லி பலான்னு அடிச்சிடறா. உடனே எங்க அக்காவை அடிச்சேன்னு சொல்லிட்டு மல்லி கழுத்தை பிடிச்சிடுறாரு நம்ம விஜய். அதை பார்க்கும்போது அப்படியே வெண்பாவுக்கு ஒரு பக்கம் ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி இருக்கு. ஐயோ அப்போ என்ன பண்றீங்க மல்லி அம்மாவை போய் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து சரண்டா கையெடுத்துட்டு அந்த இடத்துல வந்து போய் அமைதியாக உட்காந்துறாரு. என் அக்காவை யாரானா அசிங்கப்படுறத நானும் பார்த்து சும்மா இருக்க மாட்டேன், உனக்கு எப்படி உங்க அண்ணன் முக்கியமோ அதே மாதிரி எனக்கு எங்க அக்கா முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் கூட ஆரம்பிக்கிறாரு. என் அக்கா கேட்டதுல என்ன தப்பு இருக்கு, எந்த ஒரு சீர்வரிசையும் ஒழுங்கா வந்து பண்ண வக்கல துப்பு இல்லை, அப்புறம் எதுக்கு அண்ணா மயிறு மண்ணாங்கட்டின்னு வரணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னடா அது நம்ம விஜய் எது, நம்ம விஜய் எப்படி பேசுறது, அவருக்குள்ள இந்த மாதிரி ஒரு குணமும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டு மன உடைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க நம்ம மல்லி. என்னடா இது இந்த அளவுக்கு நம்மள ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்களே அசிங்கப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு மனசு அப்படியே குமிர் குமிரி ஒரு பக்கம் ஆடுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ரத்த கண்ணீரா ஒரு பக்கம் வருதுங்க. என்ன பண்றது, காலம் கடந்து போச்சு, நேரம் ஓடி போச்சு, இதுக்கு மேல என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது இல்ல, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சாகணும். அந்த மாதிரி தான் இப்போதைக்கு நடந்துன்னு இருக்கு. சரி, நடந்த வரைக்கும் நல்லது, எல்லாமே அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு நாமளும் ஒரு பக்கம் போவோமா ஒரு கோலம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் ஆகணும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம ரஞ்சிதா இருக்காங்களா, அவங்க வந்து மல்லிகிட்ட நான் மல்லியே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு நின்ற போல இதெல்லாம் நீ நடக்குன்னு எதிர்பார்க்கல, இப்படியெல்லாம் வரும்னு சொல்லிட்டு நீ ஆச்சரியப்பட்ட இல்ல, இதுக்கு தான் சொல்றது, என்கிட்ட வச்சுக்கிறதுக்கு முன்னாடி அளவா அளந்து வைக்கணும், என்கிட்ட தேவையில்லாம நீ வாயை விட்ட செஞ்சு விட்டு போயினே இருந்துருவேன், இதுதான் நம்ம ரஞ்சிதோட ஸ்டைலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் என்னம்மா டைலாக் எல்லாம் விடுறாங்க பாத்தீங்களாங்க. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் உலகம் மாறி போயிட்டு இருக்கு, காலம் தேறி போயிட்டு இருக்கு. சரி, எவ்வளவோ நடந்து போச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நடக்கிறதுக்கு எதுவும் பாக்கி இல்லை, எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம பார்த்தாச்சு, பார்த்து சுமூகமாக போயாச்சு. அதனால அதை விட்டுட்டு அடுத்தபடி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சு போயினே இருக்கணும். அடுத்தடுத்து நம்ம க்ரோத்தான போயினே இருக்கோம். அதை விட்டு அதிலே பிடிச்சி நின்று தான் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. வாழ்க்கையில ஜெயிக்கணுமா, அதுக்கு முதல்ல நம்ம பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க, எப்படி நம்ம முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். இங்க பாத்தீங்களா, அழகா வந்து கியூட்டா எப்படி அப்படின்றத டிங்கு டிங்கா டிங்கு டிங்கா டிங்கு டிங்கா டிங் டிங் டான்ஸ் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து டான்ஸ் ஆடுங்க. இது போல தாங்க நம்ம வெண்பா குட்டியும் ரொம்பவே சந்தோஷமா அருமையா மல்லி கூட இனிமையா இருக்காங்க. ஆனால் அந்த இனிமையான எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கங்கண காட்டுன்னு தெரிஞ்சுன்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய இதெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.